முனிஸ் கிளம்புவோமா, நேராயிட்டு.
ஆ சரி வாங்க போவோம்.
எங்க ஜோடி போட்டு கிளம்பியாச்சு?
இப்போ காமெடியை பாரு, எங்கள் அம்மாவை எப்படி வெறுப்பேத்துறேன்னு பாரு. அது ஒன்றும் இல்லை மதர் மம்மி, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல சினிமாவுக்கு போயிட்டு மதியம் ஹோட்டல்லலாம் சாப்பிட்டுட்டு நைட் அப்படியே எங்கேயாட்டும் சுற்றிட்டு ராத்திரி தான் வருவோம்.
எதுக்கு அப்படி சுத்தணும்?
உன் மூஞ்சியே பார்த்துட்டு இருக்க போர் அடிக்கலாம் மதர் மம்மி, அதனால தான்.
ஏல என்ன ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? ஆ?
விருந்துக்கு போறோம் அத்தை.
கல்யாணம் ஆன புதுசுல போனாதான் விருந்து, இப்ப போறதெல்லாம் விருந்து இல்ல பருந்து.
ஓ மாற பா. எப்பா விருந்துக்கா போறீங்க? சரி சரி, நல்லா சாப்பிட்டுட்டு வாங்கன்னு உடனே எல்லாம் கிளம்பிடாதீங்க. அங்கே இருந்து நல்லா எல்லார்ட்டையும் மனம் விட்டு பேசிட்டு அப்புறம் வாங்கம்மா.
ஆ சரிப்பா.
மாமா நீங்களும் வாங்க, உங்களையும் வர சொல்லி சொன்னாங்க எங்க அம்மா.
நீ கூப்பிடக்கூடாது. உங்க அம்மா வந்து எங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டாவளா? கூப்பிடல. நீ கூப்பிட்டு எப்படி வர முடியும்?
எம்மாடி, நமக்கு ஒன்றும் புதுசாக கல்யாணம் ஆகி விருந்து வைக்கல, இவளை கூப்பிடணுமாம? போ போய் பாத்திரத்தை கழுவு.
என்னை அவமானப்படுத்துறதுல இவருக்கு அப்படி ஒரு ஆனந்தம்.
நீங்கள் நேரத்தோட போங்க பிள்ளைகளா.
ஆ சரி மாமா.
ஜோடி பொறுத்த நல்லாவே இல்லை. அந்த பிள்ளை ஆம்பளை மூஞ்சி.
ஆமாம், அந்த பிள்ளை ஆம்பளை மூஞ்சி, நீ நல்ல லட்சணமான பொம்பளை மூஞ்சி. மண்டைய பாரு, வெறும் முடியே ரெண்டு இன்ச்சுக்கு தான் இருக்கு. வாய் பேசுதா பாட்டி.
சி போச்சிடு மூஞ்சி மனுஷா.
எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே அலையுதா. சை சரி, நம்ம பஞ்சாயத்து ஆபீஸுக்கு கிளம்புவோம், நேராவது.
இந்த காமாட்சிக்கு ரொம்ப கொழுப்பாயிட்டு பிள்ளைக்கு ஆய்கழுவியே விட மாட்டுக்கு, எங்கேயாவது ஓடி ஓடி போகுது. இருக்கட்டும், இன்னைக்கு அது நடக்கிற இடத்துல ஊசி போட்டு விடுதே, குண்டூசியா போடுவேன், எண்ணெயை ஊற்றி வழுக்கி விட வைப்பேன், அப்பதான் இவ சரியா வருவா. இன்னைக்கு ராணி ஆபீஸுக்கு போய் ஒளிஞ்சு நின்று பார்க்கணும். ஆமா, அவளை பார்க்காம இருக்க முடியல.
என்ன இழிச்சக்கா, மகளும் மருமகனும் வராங்கன்ட்டு தடபுடலாம் சாப்பாடெல்லாம் ரெடியாக இருக்கு போலயே.
ஆமாட்டி, எங்க வீட்டுல இது முதல் விருந்து பத்தியா? நீங்க எல்லாரும் கொடுத்துட்டீங்க, நான் தான் லேட்டு.
நாங்களும் விருந்து கொடுக்கவே இல்லைக்கா அந்த பிள்ளைக்கு கொடுக்கணும் பார்த்துக்கிடுங்க.
எப்ப கொடுப்ப? அவன் குழந்தை ஸ்கூலுக்கு போனதுக்கு அப்புறமா.
ஏங்க்கா அப்படி பேசுதீங்க, கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
கொஞ்சமா? கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் ஆயிட்டு இன்னும் கொடுக்காம வச்சிருக்க. நான்லாம் கொடுத்தாச்சு.
நீங்கள் பேக்கரிக்காரங்க கொடுப்பீங்க, நாங்கள் அப்படியே கஷ்டப்பட்டவங்க.
என்னம்மா கஷ்டப்பட்டீங்க? பாபு ஆபீஸ்ல வேலை பார்க்காரு, உங்க மொட்டை பாட்டியுடைய புருஷனுக்கு பென்ஷன் வருது அந்த தாத்தாவுக்கு. அப்புறம் என்னடி?
நான் ஒரு வேலையே இல்லாத அனாதைக்கா.
ஏட்டி வேலை இல்லாதவங்க பேர் அனாதையா?
ஆமாக்கா, வேலைக்கு போகாம அஞ்சுக்கும் பத்துக்கும் புருஷட்டையும் அம்மா அப்பாக்கிட்டையும் கையேந்திர பிள்ளைகளும் அனாதை தான் பார்த்துக்கிடுங்க.
ஓ my God, அப்ப நான் இப்போ அனாதை இல்லை, நான் முன்னாடி அனாதையா இருந்தேன்.
பேசாமல் உங்கள் பேக்கரியை என் பேரில் எழுதி கொடுத்துருங்கக்கா.
போட்டி மெண்டல்.
நம்ம பொண்ணு வந்துருச்சா? நம்ம பொண்ணு வந்துருச்சா?
இப்படி கத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா தொண்டையில புண்ணு தான் வரும். பொண்ணு இன்னும் வரல.
வாங்கோல்மா வாங்கோல், நீங்களாம் எப்போ வந்தீங்கோல்?
நம்ம பொண்ணுக்கு விருந்துமா, நம்ம இந்தியாவில் உள்ள எல்லா ஸ்பெஷலும் செஞ்சு வச்சிருக்கோம்.
ஆ, உங்களை மாதிரி ஒரு அப்பா கடைக்கே கொடுத்து வச்சிருக்கணும். எங்கள் அப்பா இருக்காரு டேடி நைனா, எப்பா சாப்பாடு ஏதாவது பிரியாணி வாங்கி கொடுங்கன்னு கேட்டால் கஞ்சும் ஊறுகாயும் தாராரு.
உனக்கு அதாவது தராரு, எனக்கு அப்பாவே கிடையாது.
பேசாமல் எங்களை தத்தெடுத்துக்கோங்க மேனேஜரே.
உடனே அலாவுதீன் பூதம் படத்துல வர்ற பூதம் மாதிரி ஒரு சிரிப்பு சிரிச்சிருவாரு.
சரோமா, சாப்பாடு மேலே ஏதோ மூடி போட்டு வையோ, இல்லை என்றால் அஹ், ஈ ஈ பறந்து பறந்து வரும்.
இந்த இப்ப வந்துருவா. இந்த இப்பதான் அவளுக்கு போன் அடிச்சு அந்த பக்கத்துல வந்துட்டாள, வந்துருவா. நேரா சாப்பிட சொல்லிடுவோம்.
ஏன் மேலேயே பார்க்கரு, ஃபேனு மண்டையில் விழுந்துருமோன்னு பயப்படுதார் போலுக்கு.
சரோமா, என்ன இது? அஹ், வீட்டு மேலே டெக்கரேஷன் போட சொன்னல, ஃபுல்லாக பிளெயின் பிளெயினாக இருக்குதோ.
எங்க விருந்து சாப்பிடறதுக்கு யாராவது டெக்கரேஷன் போடுவாங்களா? கல்யாணமா நடக்க போகுது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் டெக்கரேஷன் பண்ண வேணா கூப்பிட்டேன். இந்த இடத்த மட்டும் பூவால அலங்கரிக்கிறதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்க, அது எதுக்கு ஒரு நாள் கூத்துக்கு? வேண்டாமட்டேன்.
ஏ நிம்மல் எதுக்கு நம்ம பேச்சு கேட்கவே மாட்டேங்குதோ? ஐயோ, டெக்கரேஷன் இல்லாம ரொம்ப அசிங்கமா இருக்குதோ.
ஐயா ஐயா மேனேஜர் ஐயா, சாப்பிட்றதுக்கு எதுக்கு ஏன் டெக்கரேஷனு? பூவையா பிச்சு திங்க போறோம் ரெண்டு பேரும்.
ஐயோ, அது அப்படி இல்லையம்மா, பார்க்கறதுக்கு அழகா இருந்தா சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும்.
அப்படிலாம் இல்லை மேனேஜரே, நாங்கள்லாம் சாப்பாடு இருந்தாலே போதும், குப்பையிலனாலும் பிறண்டு கிரண்டு தின்றுவோம் பார்த்துக்கிடுங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஹா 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 ஹா.
வாங்க வாங்க வாங்க, இந்த இப்பதான் பேசிட்டு இருந்தோம்.
சார் நல்லா இருக்கீங்களா? ஆண்டி நல்லா இருக்கீங்களா?
அதான் எல்லாரும் ராசி ஆயாச்சுல, அப்புறம் என்ன சாரு மோருன்னு ஆண்டி தோண்டிலாம் வேண்டாம், அத்தை மாமான்னு வாய் நிறைய கூப்பிடுங்க. ஆமா.
ஐயோ ஐயோ ஐயோ, நம்ம பொண்டாட்டியா இப்படி பேசுது, நம்மளுக்கு சந்தோஷம் மேலே சந்தோஷம்.
சும்மா இருங்க, இவர் ஒண்ணுன்னா சிரிப்பு காட்டிட்டே இருப்பாரு.
பொண்ணுள்கிட்டையும் நல்லா பேசு, இல்லைன்னா அது ஃபேஸ் ஒரு மாதிரி வச்சிரும்.
ஆ சரி சரி, உட்காந்துருந்தீங்களா? இந்த சூடு ஆறதுக்குள்ள சாப்பிட்ருங்க என்ன. அந்த நம்ம இந்தியாவில் உள்ள எல்லா வகையான சாப்பாடையும் அவர் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்காரு. பாதி செஞ்சோம், பாதி வாங்கினோம். அது நார்த் இந்தியா, சவுத் இந்தியா, மேற்கு இந்தியா, எல்லா இந்தியாவும் இருக்கு. சாப்பிடுங்க.
எக்கா, நமக்கு இந்தியா சாப்பாடா? நமக்கு நம்ம ஊர் கஞ்சி ரசம் அப்புறம் மிஞ்சி போன இந்த சிக்கன் குழம்பு தானக்கா தெரியும். இது எனக்கு நார்த் இந்தியா சவுத் இந்தியாலாம் என்னதுக்கா?
அது ஒன்றும் இல்லாட்டி நார் சத்து நிறைய இருந்தால் அது நார்த் இந்தியா சாப்பாடு, சோறு சத்து நிறைய இருந்தால் சவுத் இந்தியா சாப்பாடு.
நார் சத்துனா என்னது?
நார் சத்துனா வாழை நார், அதுக்கப்புறம் என்ன நார், எல்லா நாரையும் போட்டு அது ஒரு இது மாதிரி கலந்து வச்சுருப்பாங்க. சோறு சத்துனா நம்ம எங்கே உள்ள சோறு, அது சோறு, கறி, குழம்பு, கூட்டு, மீன் குழம்பு, இதான். இது வேறு ஒன்றுமே கிடையாது.
எனக்கு அது நார் சத்து நார்த் இந்தியாலாம் வேண்டாம், சோறு சத்து சவுத் இந்தியாவே போதும்க்கா.
அட கடவுளே, இவளுக்கு அறிவுல தீய வைக்க.
மாப்புள்ளோய், ஃபர்ஸ்ட் என்ன சாப்பிட்றீங்கோ? எனக்கு பிரியாணி. நம்ம பொண்ணே நிம்மளுக்கு?
எனக்கும் பிரியாணியே இருக்கட்டும்பா.
ஆ சரி சரி சரிம்மா.
நல்லா சாப்பிடுங்கன்னு. சாப்பிட்டுட்டு நைட்டுக்கும் திருப்பி வரணும். விருந்து நைட்டும் இருக்கு.
இக்கா அப்போ இன்னைக்கு நமக்கு நல்ல போடு. நமக்கு நைட்டும் இன்னைக்கு விருந்து இருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி இளிச்சக்காம அவளுக்கு டெய்லி விருந்தா வச்சா நம்ம நார்த் இந்தியா சவுத் இந்தியான்னு எல்லா சோறையும் திங்கலாம்.
என்னைக்காவது தான் விருந்து வைப்பாங்க. டெய்லி போனால் சாப்பாட்டுல மறந்து வச்சிருவாங்க.
வாங்கக்கா.
நல்லா கூச்சப்படாம வாங்கி சாப்பிடுங்க ரெண்டு பேரும். ஆமா, இதை விட்டா இனிமே அடுத்த ஃபங்க்ஷனு உங்க குழந்தை தான். குழந்தைக்கு பிறந்த உடனே பேர் விடுறதுக்கு இனிமே அடுத்த ஃபங்க்ஷனு, அதுக்கு நடுவில் வளகாப்பு, அதுக்கு வரைக்கும் வேற எந்த ஃபங்க்ஷனும் வராது. நல்லா சாப்பிடுங்க.
நம்ம பொண்ணே சீக்கிரம் நம்ம கை மேலே ஒரு குழந்தை கொடுமா, நமக்கு வேணும் பத்துக்கோ. முனீஸ் கேட்டுச்சா?
சும்மா இருங்க சிவா.
ஆமாம், என்ன இருந்தாலும் ஒரு குழந்தை இருந்த மாதிரி வருமா? அது கூட நல்லா விளையாடிக்கிட்டு வச்சுக்கிட்டோம், அதை குளிப்பாட்டிக்கிட்டோம் நல்லா இருக்கும். என்ன மாப்பிள்ளைக்கு அம்மா தான் விடணும். எங்க பிள்ளை எங்க பியாத்தி பேரன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டேன்னா எங்க படுத்துண்டாட்டம்.
இல்லை இளிச்சத்தை, அப்படிலாம் எங்கள் அம்மா பண்ண விட மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் அப்படிலாம் நடக்காது. எங்கள் அம்மாவை நானும் எங்கள் அப்பாவும் நல்ல சத்தம் போட்டு வச்சிருக்கோம்.
சத்தம்லாம் போட வேண்டாம், அவங்க நேர்மையா இருந்தாலே போதும்.
நீங்கள் சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கோ, மற்ற கதையை அப்புறமா பேசலாம், சாப்பிடுங்கோ.
நிறைய சாப்பிடுவீங்கன்னு பார்த்தா நீங்க பிரியாணியோடய முடிச்சுக்கிட்டீங்களா? எவ்வளோ சாப்பாடு வாங்குச்சு தெரியுமா?
அது ஏன் கவலைப்படுதீங்க? அதான் நாங்கள்லாம் இருக்கோமே. எல்லாத்தையும் நார்த் இந்தியா சவுத் இந்தியா அவ்வளோத்தையும் குழச்சி போட்டு அடிச்சிருந்தோம்.
<laughs> சரிடி,
சூப்பராக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது சாப்பாடு. அதை விட ரொம்ப சந்தோஷம் நீங்கள்லாம் பேசுனது, என்னைய கூப்பிட்டது. இவ்வளோ சீக்கிரமாக கூப்பிடுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப thanks இளிச்சத்தை.
Thanks எல்லாம் வேண்டாம். பிள்ளைய நல்லா பார்த்துக்கிடுங்க, சந்தோஷமா இருங்க, அது போதும்.
கண்டிப்பாக இளிச்சத்தை, நீங்கள் வேணால் முனிஷ்ட கேளுங்க, நான் அவ்வளோ நல்லா பார்த்துக்கிடுதேன். சீக்கிரம் வேலையும் இங்கே மாற்றி வந்துடுவேன். அதுக்கப்புறம் அவ கூடயே தான் இருப்பேன். நீங்களும் நம்ம பொண்ணும் சந்தோஷமாக இருந்தாலும் அதுவே நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆ சரி மாமா.
ஒரு வழியாக தின்னு முடிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம தான் நல்லா எல்லாம் வகை வகையாக போட்டு திங்கணும். நேற்று நைட்டில் இருந்தே சாப்பிடல பார்த்துக்கிடுங்க. அப்போ தானே நிறைய சாப்பிட முடியும்.
நான் காலையில இருந்து தான் சாப்பிடாம இருக்கேன். நைட்டெல்லாம் சாப்பிட்டுட்டேன். நைட்டு சாப்பிடாம தான் நமக்கு உறக்கம் வராது. எப்போ சீக்கிரம் முடிச்சுட்டு கிளம்புறவும் நம்ம தட்டு இல்லை இலை எடுத்துட்டு உட்காந்துடணும்.
ஆ சரிக்கா.
சரி அப்போ நாங்கள் கிளம்புறோம். இருங்கோ, வீட்டு உள்ளே கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு போகலாம்.
இல்லப்பா, நான் பர்மிஷன் தான் போட்டு வந்திருக்கேன். இப்ப கிளம்பிருவேன். நைட்டு வாரேன். நைட்டு சிவா ஊருக்கு கிளம்புறாங்க.
ஐயா, ரெண்டு நாள் கூட இருக்கலையே, அடுத்து எப்போ வருவிய?
அடுத்த வாரம் முடிஞ்ச வருவேன், இல்லைன்னா அதுக்கு அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்துடுவேன்.
ஆ சரி சரி சரி, அப்போ பார்த்து போயிட்டாங்க.
போயிட்டு வரேம்மா, போயிட்டு வரேன்ப்பா. நெட்டவள்ளி அக்கா, கீதா அக்கா, சுந்தரி அக்கா, பக்கத்துக்கு போயிட்டாரே.
ஆ சரிம்மா, சரி சரி.
விருந்து இனிதே முடிந்தது.
ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கும்.